பாலம் போங்க. நூறு அடி நூற்றி அடி போகுமா? ஒரு நூறு அடி நூற்றி பத்து அடி போகுமா?
இரநூறு மேலே போகணும். எல்லாமே இரநூறு மேலே தாங்க இருக்கும். இரநூத்தம்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது.
போர் போகிற தெரியுமாடா?
இதோ அவங்கக்கிட்டே ஒரு வண்டி இருக்குது. அது இல்லாமல் வரதாஜ் அவங்க அண்ணன்
ஆ
ஊரை பக்கத்தில் இருக்காங்களா, பச்சை மண் போர்வெல்ஸு, அவங்கள கூப்பிட்டா கூட வரும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
இங்கேயே இருக்குப்பா வண்டி.
எங்கண்ணா?
பாலாஜி
வலிக்கு எவ்வளோன்னு கேட்டுக்க.
அதான் ஏன் எது நம்மளுக்கு வசதியாகுதோ அது.
அவன் கொட்டேஷன் வாங்க.
ஆ
ம்
இவங்க போகிற பையனும் கொட்டேஷன் கேட்குறேன். இவன் அம்மா அன்னை போது தான் போடுறாங்க.
ஆ
இது ஃபுல்லாக அவன் தான் போடுறது. அவன் தான் கொட்டேஷன் வாங்கி உனக்கு எது கம்மியாக எதோ போட்டுக்கோ.
போடலாம்.
ம்
ஃபஸ்ட்டில் எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தான். இப்போ இன்னும் எவ்வளோ போகிறான்னு தெரியல. இந்த லாஸ்ட்டில் அந்த பாய் அம்மா வந்து போட்டு போனாங்க.
ம்
ஹலோ, எட்டு லட்ச ரூபாவா? அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு எட்டு லட்ச ரூபாவா? ஆமாம், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இருபத்தி ரெண்டு ஏழு லட்ச ரூபாவா? ரெண்டு பிளாட்டு இருக்குது, அறுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு.
ஆமாம். என்ன பண்ணுறாங்க? பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறேன். பையன் வயசுக்கு நேரத்தில் சரிப்பா போதுங்க.
அவங்களுக்கு காட்டுது, அவங்களுக்கு உள்ளுக்கு காட்டுது.
ம்
நம்மளுக்கு இல்லை, இங்கே வெளியே இல்லை. எங்கே எங்கே பண்ணலாம்?
அந்த பை இருக்கேண்ணா, அந்த பை.
இங்கேயா? இங்கே வராது, வெளியே போயிடுது.
ம் இல்லைன்னா இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி.
இங்கேருந்து வெளியே போயிடுது. அந்த வாழைப்பழத்தை அந்த பூஜை போட்டுக்கிறேன், அங்கேருந்து வெளியே போயிடுது.
ம் இந்த இடம்
இந்த ஒரு தெரியுதா?
அங்கே அப்படி போகுது இந்த
காட்டுறேன் இருங்க.
பார்க்கவே வரல.
எத்தனை அடி நான் வீடு கட்ட போகிறேன்? நீங்கள் வீடு ஆயாடி போட்டால் பத்து சதுரம் கட்டுவீங்களா?
சார் நான் தான் ஒரு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கட்டுவேண்ணா.
எழுநூற்றம்பது சதுர அடினா அதுலேருந்து அதுக்குள்ளே முடிஞ்சிருமே. இதுக்குள்ளே வருதா சாமி?
அங்கே இல்லை இல்லை, இங்கே தான்.
அது உள்ள எதுவுமே வரல.
இப்படி போய் தான்.
ம்
இப்படி போதான் வெளியில். அது அது வந்து அது அப்படி வந்து அதில் அப்படி நீட்டில் போகுது.
வெளியே போயிடுது. அவர் ஸ்ட்ரைட்டாக போகுது. அது நேராக அவங்க வீட்டு அந்த பைக் நிற்கிது பாருங்க, அவங்க போய் போயிடுது.
இது வேறு இடம் எங்கே போடலாம்ண்ணா? எந்த இடம் விட்டால் குபேரமுல்ல போடலாம்.
இருக்கிற இடம் வேறு இடம் தண்ணி கிடையாதுங்களே.
இது உள்ள எங்கேயும் தண்ணி கிடையாதான்.
ம் அங்கேயும் கிடையாது.
தண்ணி கிடையாது.
இதுதான் போகுது.
ம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆகிடு. அப்போ தான் வீடியோ நான் போட முடியும் கண்டினியூவாக.
ம்.